ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மார்ச் 3, என்ன கிழமை சாய்? சண்டே. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக வந்து இந்த ஆட்டுக்குட்டியை வெட்டி போட்டுடலாமா? இந்த காது மட்டும் குத்தா போதும் சாய் எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சண்டே விலாக் தான் வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து காலையில் வந்து டிஃபன் வந்து முடிச்சாச்சு. ஆஃப்டர்நூன் டு நைட் விலாக் தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றது தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் வந்து இன்னைக்கு விலாகு. கௌசிப்பா வந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காரு நைஸா. இன்னைக்கு வந்து நம்ம வந்து என்னெல்லாம் பண்ணுறோம் சண்டே ஸ்பெஷலாக அப்படின்றது வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ஊர் ஸ்டைல் பருப்பு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து துவரம் பருப்பு கழுவி எடுத்து போட்டுக்கலாம். வந்து துவரம் பருப்பு போட்டாச்சு. காரத்துக்கு வந்து நம்ம வந்து காஞ்ச மிளகா, ஒரு 6 மிளகா போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து 2 தக்காளி வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம வந்து பூண்டு போடணும். திடீர்னு பார்த்தா பூண்டை காணோம். வாங்கிட்டு வந்தால் தான் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதால் பாதியில் நிற்க வேணாம். இது வந்து காஞ்ச மிளகா, தக்காளி, பூண்டு போட்டு வந்து பருப்பு நம்ம வேக வச்சுக்கிறோம். பூண்டு வந்து வாங்கிட்டு வரல, கௌசியப்பாவை துரத்திட்டு இருக்கேன் போய் வாங்கிட்டு வாங்கன்னு. ஓகே, இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஒரு 2-3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். இது வந்து பவித்ரா சிஸ்டர், நீங்கள் வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்க நம்ம ஊர் சைடு வந்து பருப்பு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு. இதே மெத்தடு தான். துவரம் பருப்பு, காஞ்ச மிளகா, தக்காளி, பூண்டு இதை போட்டு வந்து நம்ம வந்து 2-3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். அப்படியே வந்து கொஞ்சம் தண்ணி இருத்துக்கிட்டு புளி வந்து கொஞ்சமாக போட்டுக்கணும். பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. புளி, உப்பு அப்படியே வந்து இதில் போட்டுக்க வேண்டியது தான். அப்படியே வந்து மற்ற வச்சு கடைஞ்சிடலாம். பிளெண்டர் இருந்துச்சுன்னா பிளெண்டர் போட்டுக்கலாம்.
இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு கௌசிப்பா வந்து பூண்டு வாங்கிட்டு வந்தார். பூண்டு வந்து பயங்கர பீக்காக இருந்தது ரேட்டு. இன்றைக்கி என்னவோ 200 ரூவா நீட்டுருக்கிறாரு கிலோ. எப்படி அங்கே மட்டும் வந்து 1 கிலோ வாங்கிட்டோம். வேறு வழியில் பூண்டே சுத்தமாக இல்லாத இருந்தது. இங்கே பூண்டு ஆனது வந்து 1-2 இருந்துச்சு. காலையில் டிஃபனுக்கு அதெல்லாம் சரியாக போயிடுச்சு. நேத்தி கொஞ்சம் செலவு பண்ணிட்டேன். திடீர்னு சமைக்கும் போது தானே ஞாபகம் வருது, என்னடா இதுன்னு இருந்தது. பூண்டு வந்து ஈர பூண்டு தானாங்க, ஈர பூண்டு மாதிரி தான் இருக்குது.
புது பூண்டு தான்.
எவ்வளோ வாங்கிட்டு வந்தீங்க?
1 கிலோ.
1 கிலோ 200 ரூவாயா ஃப்ரெண்ட்ஸ்? எப்படி இவ்வளோ குறைஞ்சிதுங்க? போன வாரம் பயங்கரமாக சொன்னீங்க.
ம்.
ஆச்சரியமாக இருக்குது. ஒரே நாளில் ஒரு வாரத்திலே வந்து 200 ரூபாய்க்கு வந்துருச்சு.
நம்ம சென்னையில் எப்பவுமே 2 மடங்கு தான் விலை.
இல்லை, இங்கேயும் அதே தாங்க சொல்லிட்டு இருந்தாங்க அம்மா, 500 ரூபா தான். இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் போன வாரம் வந்து 400 ரூபா இருந்தது பூண்டு. இந்த வாரம் வந்து 200 ரூபாய்க்கு மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி வாரம் வந்து அப்பா வாங்கியிருப்பாங்க போலக்குது, 480 சொல்லியிருந்தாங்க. 500 கிட்டவே இருந்தது அதுக்கு முன்னாடி வாரம். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து 500 ரூபா அளவில் இருந்தது. போன வாரம் வந்து நாங்கள் சென்னையில் வாங்கினோம் வந்து 380ன்னு வாங்கிட்டு வந்தார். ரோட்டில் வந்து பிளாட்ஃபார்மில் வண்டியில் வச்சு விற்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்தார். இப்போ 200 ரூபாய்க்கு வந்துருச்சு போலக்குது. இதுவும் வந்து ஈரப்பூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெயிலில் வச்சாதான், இல்லைன்னா அப்படியே காளான் பிடிச்சிரும். வந்து நம்ம வந்து நல்லா வந்து கடைஞ்சாச்சு. கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுக்கிட்டேன். மெயினாக வந்து நாங்கள் வந்து பருப்பு குழம்புக்கு வந்து வடகம் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஒரு சிலருக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கிறதில்ல, ஆனால் வந்து எங்களுக்கு இது தவிர்த்து டேஸ்ட்டு பிடிக்காதுன்ற மாதிரி பருப்பு குழம்பு புளி குழம்பு எல்லாத்துக்குமே வந்து வடகம் போட்டால் தான் வந்து அது அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் எங்களுக்கு. அப்படியே பழகியாச்சு. சின்ன வயசுலேயும் அம்மா வீட்லேயும் வடகம் யூஸ் பண்ணுவாங்க. நானும் வந்து முதல்ல இருந்தே யூஸ் பண்ணுறது தான். கொஞ்சமாக பெருங்காயம், அதுக்கப்புறம் வந்து 5 பல்லு பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். அதுக்கு வந்து கருவேப்பிலை, அதெல்லாம் வந்து தாளிப்பில் போட்டுக்கலாம்.
தாளிப்பு போட்டு வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு. அதை வந்து நான் வந்து இதில் சொல்ல மறந்துட்டேன்.
நல்லா வந்து கொதிச்ச பிறகு நிறுத்திடலாம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஸ்டைல், நம்ம ஊர் பக்கம் ஸ்டைல் பருப்பு குழம்பு. ஆனால் வந்து சாம்பார் மாதிரி வந்து இது திக்காக வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும்.
வைக்கும்போது இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா தான் வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகும் குழம்பு.
இது வந்து ஸ்பூன், கரண்டி கிடையாது.
இது என்னோட அழகான கரண்டி, தள்ளுங்க உங்களுக்கு புரியாது.
ஸ்பூன், நீளமான ஸ்பூன்,
கரண்டி, நீளமான கரண்டி,
ஸ்பூன்,
மல்டி பர்பஸ் கரண்டி. இது எப்படி ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நம்ம வந்து ரத்த பொரியல், அதுக்கப்புறம் வந்து உப்பு கறி செய்ய போகிறோம். மட்டன் வந்து நான் வந்து வேக வச்சு வச்சுக்கிட்டேன். டைம் ஆயிடுச்சுன்னு வந்து நான் வந்து குக்கரில் போட்டு வேக வச்சாச்சு. இதுவும் தாளிப்போகணும், ரத்த பொரியலும் தாளிக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து ஐயோ என்ன இதாகுது,
இதில் என்ன பண்ண போகிறீங்க? அதில் என்ன பண்ண போகிறீங்க?
இதில் வந்து இதுதான் ரத்த பொரியல், குழப்பாதீங்க.
ம்
கடுகு கொஞ்சம் போட்டுக்கிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கலாம்.
ம்
அப்படியே சிம் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா இதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறவங்க ஹெல்ப்பர் தான் செய்யணும்.
எனக்கு இடமே இல்லைங்க.
ஏன்னா
ம் ஓகே, நான் வேணா கலர்றேன், நீ வேணா இது.
வந்து சரி கிளறி தொலைங்க, வேற என்ன தெரிய போகுது. இது வந்து பூண்டு வந்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
ரத்த பொரியலுக்கு வந்து பூண்டு நசுக்கி தான் வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து இஞ்சியும் நசுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். போதும். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், இது வந்து ரத்தத்துக்கு அப்படியே வந்து அதை நீங்கள் வதக்கிட்டே இருங்க.
ம்
நான் வந்து இப்போ வந்து இது வந்து உப்பு கறிக்குங்க.
அடுத்த ரெசிபி ரெடி பண்ணுறீங்களா? ம்
உப்பு கறிக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்ன உப்பு கறி? எல்லா கறிகளும் தான் உப்பு போடுறோம்.
உப்பு கறி, உப்பு கண்டான்னு போடுவாங்க தெரியுங்களா? உப்பு கண்டம் வந்து அதோட ரெசிபி ஸ்டைல் இது.
உப்பு கண்டன்றது எனக்கு தெரிஞ்சு
ஆக்சுவலாக உப்பு கண்டம் இப்போ யார் வச்சு உக்காந்துன்னு தொங்க விட்டுங்கிறாங்க இருக்கிற வேலையில.
ம்
அப்போ சீப்பாக வந்தது உப்பு கண்டம்லாம் போட்டுலாம் பதப்படுத்தி வைப்பாங்க. இப்போ வைக்கிற வேலையில வந்து உப்பு கண்டம் போட்டால் தலையில துண்டு தான் போடணும்.
ம் அப்போ ஃப்ரிட்ஜு கிடையாது. அப்போ ஃப்ரிட்ஜு கிடையாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா
ஃப்ரிட்ஜே இல்லைங்க. இப்போ பெரிய குடும்பமாக இருந்துச்சுன்னா ஒரு ஆடு கூட வெட்டுவாங்க.
ம் ம்
அப்போ வந்து மீதி இருக்கிற கறியெல்லாம் வந்து தோரணம் மாதிரி வெயிலில் வைப்பாங்க, கருவாடு பதப்படுத்துகிற மாதிரி.
உப்பு போட்டு நல்லா தடவி காய வைப்பாங்க.
ஆமாம்,
நல்லா காஞ்சி கருவானதுக்கப்புறம்
இப்போ அவன் அவன் எடுத்து தின்றதுக்கே முடியலையா. உப்பு கண்டம் வேற போடுறதுக்கு கறி எங்கே மீதியாக இருக்குது.
அந்த ஸ்டைல்லே வந்து நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும்ல எல்லாருக்கும்.
ம்.
அதெல்லாம் வந்து அதே ஸ்டைலில் எடுத்து கறி அப்பயே எடுத்து அப்பயே வேக வச்சுக்கிறது தான். இப்போ வந்து நம்ம வந்து இதை சிம்மில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ வந்து இதுக்கு வந்து லைட்டாக வந்து மிளகா பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து உப்பு கறிக்கு வந்து நம்ம வந்து மிளகா வத்தல் போட்டுக்கலாம். இதுக்கும் வந்து நசுக்கின பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை. இது கருவேப்பிலை போட்டேனா?
ம்.
கருவேப்பிலை போடலன்னு நினைக்கிறேன்.
போடல போல.
ரொம்ப நைஸாக கரண்டி எடுத்துக்குவார். அதை வந்து உடச்சி வளைச்சி வச்சிருவார். ஏன் இன்னும் கொஞ்சம் ஹெவியாக தான் எடுத்தாருண்ணா.
இல்லை.
எப்பவுமே இந்த கரண்டி வளைச்சி வளைச்சி வைக்கிறதே கௌசிப்பாக்கு வேலை, இதெல்லாம் கிளறேன்னு. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். எண்ணெயில் வந்து காஞ்ச மிளகா, பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் வந்து வெங்காயம் போட்டிருக்கிறேன். இது வந்து வதங்கட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வெங்காயம் வதங்கியாச்சு. நல்லா குட்டி குட்டியாக போட்டு வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டோம்னா ரொம்ப பிடிக்கும்.
பூண்டு வந்து இன்னும் கொஞ்சம் இடித்து போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால.
இந்த வந்து ரத்தம் வந்து நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து அப்படியே வேக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலர் வந்து அப்படியே வந்து கரைச்சி ஊற்றுறாங்க. அது பார்க்க கண்டிப்பாக பார்த்தோம்னா அதை சாப்பிடவே முடியாது. அதெல்லாம் வந்து நான் வந்து எப்பவுமே வந்து எங்கள் வீட்டில் அம்மா வந்து இப்படி தான் செய்வாங்க. தங்கம்
இந்த ஸ்கூல் பையன் ஃபோன் பண்ணுறாங்க, ஏன் லீவுன்னு சொல்கிறேன்.
என்னம்மா என்னம்மா இது வந்து நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து கீழே நிறைய தண்ணி வச்சுக்கிட்டு மேலே இட்லி தட்டு வச்சுட்டு அது மேலே எடுத்து இதை வந்து வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து நல்லா வெந்துருச்சுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரே நான் கிட்டத்தட்ட வேக வச்சிருவேன் சிம்மில் வச்சு. நல்லா வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி செய்கிறோம், தாளிப்பு போடுறோம். இதில் வந்து கடுகு, கடலைப்பருப்பு, வெங்காயம், காஞ்ச மிளகா அதெல்லாம் வந்து போட்டு தாளிப்பு போட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி போட்டு நல்லா வந்து ஹீட் பண்ணோம்னா கொஞ்சம் அந்த ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்த பிறக்கும் அந்த ஈரப்பதம் போயிடுச்சுன்னா கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு.
இந்த மட்டனில் வந்து நான் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டுப்பேன். கொஞ்சமாக போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு கறிக்கு வந்து நல்லா வந்து பொடி பொடியாக கட் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பொடி பொடியாக இருக்கும். இது வந்து நல்லா தண்ணி வத்துற வரையும் நல்லா வந்து வெந்துகிட்டே இருக்கட்டும். இது மட்டும் ஆயிரும். நல்லா வந்து சூடு ஏறிடுச்சு. ஏங்க இது டேஸ்ட் நீங்கள் தான் பார்ப்பீங்களா இப்போ?
ம். ஓகே.
உப்பு இருக்குதான்னு பாருங்கள்.
ம். அவ்வளோதானா அது ரெடி ஆயிடுச்சா?
அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் வதக்கினோம்னா ரெடி. அதுக்கு தான் அந்த ஈரப்பதம் போகிற வரையும் வந்து நம்ம வந்து கொஞ்சம் வதக்கிறோம். அதுக்கே ஒரு சிலர்லாம் வந்து அப்படியே நம்ம லைட்டாக கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அப்படியே நிறுத்திடுவாங்க. நானே வந்து கொஞ்ச நேரம் வைப்பேன், சரி நல்லா வர வரன்னு ஆகட்டும்னு.
ம்.
சுடுதுங்களா
சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ்? ரத்தம்லாம் வந்து முன்னாடிலாம் எடுக்கவே மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்காக ஒரு முறை எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்து கொஞ்சம் சாப்பிட்டாங்க.
சூப்பர்.
அதால் வந்து இப்போ உடனுடனே இது மூணாவது முறை இல்லைங்க.
ம்.
அதுக்கு முன்னாடிலாம் எப்போ எடுத்தேன்னே ஞாபகமே இல்லை.
செம்ம சூப்பராக இருக்குங்க. இது கூட அந்த உப்பு கறி மாதிரி தான் இருக்குது இல்லை?
ஆமாம், அதுவும் அதே மிளகா வத்தல் தாளிப்பு.
ம். ம்.
இது வந்து இந்த ப்ராசஸும் வந்து கௌசி அப்பா தான் செய்வார். அந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே நான் எப்பயுமே பார்த்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த
பார்த்தேன்னா கண்டிப்பாக மறந்துடுவேன். திரும்ப திரும்ப அந்த சின்ன வயசில் சாப்பிட்டதோட சரின்னு சொல்லிட்டு தான் தெரியணும். அதெல்லாம் என்ன பண்ணுவார், வாங்கிட்டு வந்து எனக்கு தெரியாமல் வந்து இட்லி பாத்திரம் தான் முன்னாடியே இட்லி பாத்திரம்லாம் தண்ணிலாம் பிடிச்சி வச்சிருவேன். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து போட்டு அதை கட் பண்ணி கொடுத்துருவாரு. இந்த மாதிரி பார்க்கறதுக்கே ஒரு சில டைமில் பயமாக இருக்கும். அதால் வந்து நான் வாங்கிட்டு வந்த உடனே பார்த்ததே இல்லை. நானே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பசங்களும் பார்க்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா வந்து பசங்களுக்கு வந்து நம்ம காட்டிட்டோம்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து அது வேணான்னு அவாய்ட் பண்ணதே அதுதான் நான் காரணம். ரொம்ப சின்ன வயசுல அதை பார்த்து ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்தாங்களேன்னு பார்த்து பயப்படுறது தான். அதால் வந்து பசங்களுக்கும் காட்டாது அப்படியே செய்வேன்.
ஜஸ்ட் ஈரல் மாதிரி இருக்குது. ம்.
ஈரல் மாதிரி இருக்கும்டா அப்படின்ற மாதிரி இது பண்ணுவேன்.
சூப்பராக இருக்கு.
ஏன்னா ஒரு சிலதெல்லாம் வந்து பசங்களுக்கு அதை காட்டாமல் இருந்தாலே பரவாயில்ல, அந்த இதுவே அப்புறமா வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. மூளை அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழிச்சு எடுத்துட்டு வந்தோம். அந்த மூளை பார்த்துட்டு அந்த பெரிய அந்த உருவத்தோட பார்த்ததை வாயிலே வைக்காமே விட்டுருச்சுங்க. அதை காட்டாம நம்ம பொரியல் பண்ணியிருந்தோம்னா சாப்பிட்டு இருப்பாங்களோ என்னவோ. அது இன்னைக்கு வரையும் ஃபீல் பண்ணுறேன். அதால் வந்து இதெல்லாம் காட்டவே கூடாது. இது ரெடி. அதுதான் கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து நல்லா வற்றி வந்துருச்சு. இதில் வந்து காரம் வந்து மிளகா பொடி போடக்கூடாது. காஞ்ச மிளகா, பெப்பர் கூட ஒரு சிலர் போட மாட்டாங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி வாசனை வந்தால் என்ன பண்ணுறது, பசங்க வேணாம் நீட்டா அப்படின்றதுனால நான் பெப்பர் போட்டுக்கிறேன். பெப்பர் போட்டும் செய்யலாம், கொஞ்சமாக போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எம்மியான உப்பு கறி ரெடி ஆயிருச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன பீஸாக வந்து சூப்பராக வந்திருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு கறி, ரத்த பொரியல். பசங்க வந்து இன்றைக்கி வந்து ஆசையாக வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்து கௌசியப்பாவுக்கு வந்து டேஸ்ட் பாருங்கன்னு தட்டில் வச்சு கொடுத்தேன். அவங்களும் வந்து ஆசையாக வந்து சாப்பிட்டாங்க. அந்த மாதிரி இதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு என்னென்னா வந்து ரொம்ப வந்து நான்வெஜ்ஜில் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நம்ம ஆசை ஆசையாக சமைப்போம், ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி சமைப்போம். கடைசியில் பார்த்தா அதுங்க 2 பீஸ் வச்சோம்னா அதை அப்படியே தட்டில் வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். உப்பு கறி வந்து எங்கள் கௌசிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எப்போ செய்யணுன்னாலும் வந்து சிக்கன் எடுத்தாலும் மட்டன் எடுத்தாலும் உப்பு கறி செய்யுமா அப்படிம்பா. அந்த மாதிரி அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து நிறுத்திடலாம், அவ்வளோதான். தண்ணி நல்லா சுண்டிருச்சு. இன்றைக்கி வந்து கௌசியப்பாவோட இவங்களும் வந்து டேஸ்ட் பார்த்தாங்களா, நல்லா இருக்குதுன்னு வந்து அப்படியே சாப்பிட்டாங்க. நீங்கள் சாப்பாடு சாப்பிட வேணாடா, முதல்ல இது செஞ்சதுக்காவது இது முதல்ல கொஞ்சம் சாப்பிடுங்கடா, அதுக்கப்புறம் வேணா சாப்பாடு சாப்பிடுவீங்க அப்படின்ட்டு வந்து தட்டில் வச்சு கொடுத்தேன். நல்லா விரும்பியே சாப்பிட்டாங்க. அதிசயமாக என்னைக்கோ ஒரு நாள் தான் இந்த அதிசயம் நடக்கும். இன்றைக்கி நடந்தது. இன்றைக்கி வந்து நம்ம ஊர் ஸ்டைல் பருப்பு குழம்பு, உப்பு கறி, ரத்த பொரியல், சாப்பாடு, தயிர், இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரசம் வந்து வைக்கல. அது இல்லாமல் வந்து கௌசியப்பா போயிட்டு காய்கறிலாம் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொன்னேன். ஏன்னா வந்து நம்ம ஈவினிங் ஊருக்கு கிளம்புனோம்னா அங்கே போனோம்னா காலையில் காய் வாங்குறது கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வந்து கொஞ்சம் காய் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு நான் காய் வாங்கிட்டு வந்தார். சரி இங்கேருந்தே பையிலி அப்படியே வச்சோம்னா அப்படியே எடுத்துகிட்டு போயிடலான்றதுனால வாங்கிட்டு வர சொன்னேன். நான் சொல்லி அனுப்பிச்சேன் எனக்கு மாங்காய் வேணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இன்னும் ரெண்டா என்னன்னு தெரியல, ஒன்று எடுத்துகிட்டு கட் பண்ணட்டான்ட்டு எடுத்துகிட்டு வந்தார். நான் வந்து சரி இதை டேஸ்ட் பாருங்கன்னு எல்லாரும் கிளம்பிட்டாங்க, இங்கேருந்து காணாமல் போயிட்டாங்க. இதை வந்து கட் பண்ணி வந்து சூப்பராக மிளகா பொடி உப்புலாம் போட்டு எனக்கு பிடிக்கும்னு நினைக்காதீங்க, எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கறதுல அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும் எனக்கு. ஏன்னா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து 4 பேருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து பழம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டேன். காய் புளிக்கிறதுனால வந்து கொஞ்சம் சாப்பிடணுன்னா கஷ்டன்றதை விட முடியாது என்னால். ரொம்ப புளிப்பு சாப்பிட்டாலே எனக்கு ஒரு மாதிரி ஆயிரும், ஒரு மாதிரி இருக்குது, சாப்பிட முடியல, அதை எதிர்கொண்டு சாப்பிட முடியல. ஆனால் வந்து பசங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. கௌசியப்பா எல்லாருக்குமே 4 பேருமே செம்மையாக பிடிக்கும். இதை வந்து கட் பண்ணி வந்து நம்ம வந்து உப்பு மிளகா அதெல்லாம் போட்டு தூவி இதை ரெடி பண்ண போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்மளோட சமையல் இதுதான். இனிமேல் என்ன பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து அப்படியே ரிலாக்ஸாக வந்து நேற்றுக்கு ஈவினிங் வந்து கொஞ்சம் நேத்திக்கிலிருந்து நாங்களும் நினைக்கிறோம் கார்டன் வீடியோ எடுக்கலாம், கார்டன் அப்டேட் வீடியோ ஒன்று. ஆனால் முடியவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நேற்றுக்கு என்ன நடந்துச்சுன்னு கௌசியப்பா சொல்லுவார்.
ஃபுல் டே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்முடைய போஸ்ட் இருக்கு இல்லையா, பவர் லைன் போஸ்ட் வந்து ஏற்கனவே அங்கேருந்து இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக டேமேஜ் ஆயிடுச்சு.
வீட்டிலிருந்து போஸ்ட் கம்பத்துக்கு போகிற லைன் வந்து பயங்கர டேமேஜாக இருந்துச்சு.
லைன் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அது எப்போ வந்து என்ன நடக்கும்னே தெரியாமல் ரொம்ப நாளாக ரொம்ப ஆமாம் ஒர்க் ஆகலை.
ஏற்கனவே 2 லைன் புட்டுக்குச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு லைன் புட்டுக்குச்சு, அது அப்படியே ஓடிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு லைனும் புட்டுக்குச்சு. ஒன்னுலேயே ஊசலாடிட்டு இருந்தது உயிர். எங்க அதுவும் வந்து பகராத்திரில எங்க எந்த நேரத்துல வந்துருமோ தெரியலையே, புட்டுக்குச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு பயப்படுவோம்.
ஸோ அப்பப்போ டெம்பரரியாக வந்து லைனெல்லாம் அப்பப்போ வந்து ஒரு எலக்ட்ரிஷியன் வச்சு நாங்கள் த்ரூ பண்ணோம். இருந்தாலும் வந்து திரும்ப திரும்ப ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் அவர் பார்த்துட்டு சொல்லிட்டாப்புல, இந்த மாதிரி டோட்டலாக டேமேஜ் ஆகிடுச்சு, நீங்கள் டோட்டலாக ரீப்ளேஸ் பண்ணால் மட்டும்தான் இதுக்கு வந்து சொல்யூஷனு அப்படின்னு சொல்லிட்டாரு.
மாத்திருங்க,
நாங்களும் பார்த்தோம், டைம் பார்த்து பார்த்து எதுக்கும் மேட்ச் ஆகலை.
நம்ம பண்ணக்கூடாதுன்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வந்து நமக்கு வந்து சாட்டர்டே வருவோம்.
ஏதோ ஒரு வேலை இருந்துகிட்டே வந்தோன்னே வேலை ஏதாவது இருந்துகிட்டே இருக்கும்.
சண்டே வந்து நம்ம வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்து நம்ம லைன் வந்து கொடுக்கும் போஸ்ட்டில் நம்ம லைன் பண்ண மாட்டாங்க. அதால் வந்து சண்டே பண்ண முடியாது. சாட்டர்டே வந்து ஏதாவது ஒர்க் இருக்கும். நான் ஒன்று வந்து நம்ம வீட்டில் ஏதாவது வேலை இருக்கும்.
ஸோ எலக்ட்ரீஷியன் வந்து பார்த்திங்கன்னா அவர் கூப்பிட்டானா வரமாட்டாப்புல, அவர் வேறு வேலையே போயிடுவாப்புல.
ஆமாம், அவங்களுக்கும் வேலை இருக்கும்ல.
ஸோ அது அவங்களுக்கும் வேலை இருக்கும்,
நம்ம வந்து இந்த சாட்டர்டே சண்டே கம்பல்சரியாக வருவோம்னு சொன்னோம்னா வந்து அவருக்கு வந்துருவாப்புல.
அதுவும் நம்மளால் சொல்ல முடியல.
முன்னாடி நாள் வந்து நம்மளால சொல்ல முடியறதில்ல. பசங்களுக்கு வந்து ஸ்கூல் இருக்குதா இல்லையான்னு வந்து நம்ம வந்து ஃப்ரைடே நைட்டு தான் சாயந்தரம் தான் தெரியும் நமக்கு. அதில் வந்து ஒரு சில நாளில் வந்து நம்ம இது பண்ணோம்னா அவருக்கு வேலை இருக்கும். ஆனால் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்கிறவங்க வந்து முருகன்னு இந்த ஏரியா பூரா அவர் தான் பண்ணுறாரு. ரொம்ப வந்து நல்ல ஒரு பர்சன் சொல்லலாம். நம்ம நைட்டு பகலுன்னு பார்க்க மாட்டார். அதே மாதிரி டைம் எப்படிடான்றது ஒரு சிலர் வந்து அது ஒரு ஈகோவாக நாளைக்கு வரோம் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லுவாங்க.
ஆனால் வந்து அவர் வந்து எந்த டைமில் கூப்பிட்டாலும் ஏதாவது ப்ராப்ளம்னா டக்குன்னு வருவார் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அவர் இருக்கிற நம்பிக்கையில தான் வந்து அவரே ஆனால் சொல்லுவார், எதனா ப்ராப்ளம் தான் என் நேரத்துக்குனாலும் ஃபோன் பண்ணுங்க அப்படின்வாங்க. அந்த ஒரு தைரியத்தில் அந்த ஒரு கம்பிலே தொங்கிட்டு கிடந்தது 2 மாசமா. அதில் வந்து இந்த பண்ணி ஆகணுன்ற வந்து சுச்சுவேஷனில் வந்து நேத்திக்கு வந்து பண்ணோம். என்ன பண்ணோம்?
லைனை த்ரூ பண்ணோம். புது வயரிங்லாம் பண்ணோம். புதுசாக வயர்ஸ்லாம் நிறையா கேபிள்லாம் வாங்கிட்டு வந்து லே பண்ணி
ஃபுல்லாக டோட்டலாக மாற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருந்து போஸ்ட் கம்பத்துக்கு வரையும் வந்து அந்த லைன் போகும்ல, அந்த ஒயர் பூரா வந்து மாற்றணும்.
நிறைய செலவாயிடுச்சு. புது லைனை போட்டு
நம்ம வீட்டுக்கிட்டே வந்து கம்பம் இருந்துச்சுன்னா ரொம்ப ஜஸ்ட்டு அப்படியே இது பண்ணிடலாம். நமக்கு கொஞ்சம் நீளம் போய் எடுத்துகிட்டு போய் அதுக்கப்புறம் போடுற மாதிரி இருந்துச்சு. நேத்திக்கு வந்து ஃபுல்லாக பயங்கர செலவும் வர.
ஒரு 3 பேஸ் லைனு, அப்புறம் வந்து ஒரு சிங்கிள் பேஸ் லைன், 2 லைன் வந்து நாங்கள் மாற்றினோம். ஸோ பயங்கர செலவாயிடுச்சு.
ஒயரிங்க்கு அவங்களுக்கு வந்தவங்க அளவுக்கு செலவு அது இதுன்னு வந்து பயங்கரமாக ஒரே நாளில் டமால் டுமில்னு ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இது பண்ணாலும் பரவாயில்ல, லைன் ஒழுங்காயிடுச்சேன்னு இப்போ பயம் இல்லாமல் இருக்குது. எப்போ பார்த்தாலும் பயமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்போ என்ன ஆகும்னே தெரியாது. திடீர்னு வந்து
ஊர் பூராவுமே இந்த ஏரியா பூரா கரண்ட் ஆஃப்னா கூட ஐயோ நம்ம வீட்டில் தான் கரண்ட் போயிருச்சோன்ட்டு வெளியே ஓடியாந்து பார்ப்பேன் நான், ராத்திரியாக இருந்தாலுமே. அந்த மாதிரி ஒரு பயம் இருந்துச்சு. இப்போ அப்பாடான் இருக்குது. அந்த வேலை வந்து நேற்றுக்கு பூரா அது இழுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவரும் வந்து ஃபுல்லாக நீட்டாக எப்பவுமே வந்து எந்த வேலை செஞ்சாலும் வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துருவாரு. பொறுமையானாலும் வந்து நீட்டாக பண்ணிடுவார். அதெல்லாம் வந்து அன்றைக்கி நேற்றுக்கு பூரா வந்து அந்த ஒர்க்கே போயிட்டு இருந்தது.
இன்றைக்கும் வந்து எங்களுக்கு சண்டே வந்து சண்டே மாதிரியே இல்லை. ஃபுல்லாக ஏதோ ஒரு வேலை பண்ணிகிட்டே இருந்தோம்.
இந்த வேஸ்ட்டாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே செய்ய முடியல.
சாட்டர்டேவும் ஃபுல் டே ஈவினிங் வந்து 7 மணி வரைக்குமே வேலை இருந்துகிட்டே இருந்தது. நடுவில் வேறு பிரேக் எடுத்துட்டாரு. போயிட்டு வர்றதுக்கு 2 லேட் ஆகிடுச்சு.
வேற எங்கேயோ எமர்ஜென்சின்னு போனார். அதுக்கப்புறம் வந்து எந்நேரம் ஆனாலும் ஆனால் செஞ்சு கொடுத்துட்டு தான் போனார். அந்த வேலையெல்லாம் 7 மணி வரையுமே போச்சு. அதில் வந்து காலையிலையும் எடுக்க முடியல, ஈவினிங்கும் எடுக்க முடியல, எடுக்கவே முடியல. நேற்றுக்கு பூராவும் எந்த வீடியோவும் எடுக்கலை. ஏதோ ஒன்று பழைய வீடியோ வச்சு ஒப்பேத்தியாச்சு. நம்ம பேரநார்மல் ஆக்டிவிட்டி வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள்.
உண்மையாகவே ஃப்ரெண்ட்ஸ் அங்கே வந்து அந்த நைட் ஆச்சுனாலே ஒரு திகில் வரும் எனக்கு.
புதுசாக நாங்கள் வந்து
எப்படின்னா வந்து நம்ம பால்கனி கிட்ட வந்து நிற்குமோ, இங்கே நிற்குமோ, அங்கே நிற்குமோன்னு பயம் வரும். ஃபஸ்ட்டு வந்து ஜன்னலில் வந்து நம்ம போன புதுசில் வந்து ஸ்க்ரீன் போடாதே இருந்துச்சு. ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து பீரோ வச்சுருப்போம். ஒரு ஜன்னல் மட்டும்தான் ஓப்பன் மாதிரி, ஒரு ஜன்னல் மட்டும்தான் தெரியும். சரி ஒன்று தானே இருக்குது, வெளிச்சமாக இருக்குது, அதுக்கு என்னத்தை போடுறதுன்னு கம்முன்னு இருந்துட்டோம். ஆனால் வந்து இந்த மாதிரிலாம் வந்து நாய் குறைக்கிறது அது இதுன்னு வந்து எப்பா வேணாம் முதல்ல ஸ்க்ரீன் போட்டுடலாம் அப்படின்னு ஸ்க்ரீன் போட்டாச்சு. அந்த மாதிரி வந்து பின்னாடி என்ன இருக்கும், கதவு பின்னாடி ஏதாவது நிற்குமோ அப்படிலாம் ஒரு பயம் வருது.
அது நம்மளோட கற்பனையாகவும் இருக்கலாம். ஆனால் வந்து நிஜமாவே வந்து அந்த நாய்ங்க சத்தம் கரெக்டாக எப்படி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 10 மணிக்கு கூட தான் கத்தலாம், 11 கூட தான் கத்தலாம், இல்லை 4 மணிக்கு கத்த வேண்டியது தானே. அப்படிலாம் இருக்காது.
ம்.
கரெக்டாக அந்த 12, அந்த 12 ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன இருக்குமோ தவிர, ஆனால் அநியாயத்துக்கு ஆரம்பிக்கும் 12 மணிக்கு.
12 மணிக்கு மேல தான் கத்த ஆரம்பிக்கும்.
அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, நம்ம வந்து ஏதாவது இந்த மாதிரி திரும்பவும் வந்து அந்த மாதிரி ஏதாவது சவுண்டோ ஏதாவது கேட்டுச்சுன்னா நம்ம எடுக்கலான்னு தான் நான் இருக்கிறேன். என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாமே.
ம்.
இன்னைக்கு வந்து சண்டே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்பாடா கொஞ்ச நேரம் கார்டன், நம்மளால கார்டன் வீடியோ தான் எடுக்க முடியல. சும்மா என்னதான் வளர்ந்துருக்குது. போன வாரம் வந்து நம்ம கீரை செடி அதெல்லாம் வந்து நாற்று நட்டுட்டு போனோம். அதெல்லாம் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு மேலே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக வந்திருக்குது, நல்லா பிடிச்சிக்கிச்சு, எதுவுமே வாடலை, எதுவும் செய்யலை, நல்லா வந்துட்டு இருக்குது. ஒரு சில இதெல்லாம் வந்து புல்லு திரும்பவும் வந்து பயங்கர ஹைட் ஹைட்டாக இருக்குது. கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தோம்னா நம்ம வந்து புல் எடுத்துருக்கலாம். அது எடுக்கிறதுக்கு பயமாக, கை வைக்கிறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா வந்து மேலே குளவிலாம் வேற சுற்றிட்டே இருக்குது ஒரு கேனில். அதனால் கை வைக்கல, இருட்டாயிருச்சுன்னு அப்படியே வந்து ஜஸ்ட் அப்படியே பார்த்துட்டு வந்தோம். நம்ம வந்து அண்ணாச்சி செடியில் வந்து பூ பூத்துருக்குது. நான் போன வாரம் கூட சொன்னேன் கௌசிப்பாக்கிட்ட, இது என்னது வருஷக்கணக்காகுது தூக்கி போட்டுடலாங்க அப்படின்னு.
ம்.
கரெக்டாக வந்து அது ரோஷம் வந்துருச்சு, காது கேட்டுருச்சாட்டு இருக்குது. இந்த வாரம் வந்தோம்னா பூ பூத்து இருக்குது. நான் வந்து அந்த இது வந்து நான் கூட வைக்கிறேன் பாருங்க. அதுக்கப்புறம் என்ன செடி, ரோஸ் பூத்து இருந்தது சூப்பராக. அப்புறம் என்னங்க வந்திருந்தது, முடக்கத்தான் செடிலாம் வந்து அப்படியே கிரில் இருக்குதுன்னு ஆன வரையும் போய் மேலே வரையும் வானத்தை தொட்டுடுவேன்னு ஓடிட்டு இருக்குது.
ம். பெருசு பெருசா வந்துருக்கு.
எல்லாம் கொடிங்கெல்லாம் நல்லா வந்து சூப்பராக ஹெல்த்தியாக வந்திருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ தான் வந்து நம்ம வந்து கார்டன் வீடியோ தான் எடுக்க முடியல இன்னைக்கு, கொஞ்சம் அப்செட் ஆயிடுச்சு. ஓகே, பார்க்கலாம், அடுத்த வீக் வந்து எடுத்துக்கலாம். வேலையாக இருக்கும் வந்து முடியல.
புதுசா வந்து பேய கண்டுபிடின்னு சொல்லிட்டு நைட்லலாம் விலாக் எடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் பயமா இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ஏங்க நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்கள் தான் நம்ம என்ன பேய வா நான் கூப்பிட போகிறோம், சும்மா என்னதான் நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு தான்.
ஏற்கனவே பேய்
தனியாக போகிறதுக்கு வக்கு இருந்தால் போயிருப்பேனே. எத்தனை நாள் பயங்கரமாலாம் கத்தும் ஃப்ரெண்ட்ஸ் நாய், அப்படியே ஊழையிடும் பயங்கரமாக பண்ணும். இவரு நல்லா தூங்கிட்டு போறா, நம்ம எழுப்புனால கம்முன்னு இருக்க மாட்டேன், இந்த வீடியோ இப்போ கூட விடாது அப்படின்லாம் ஏதாவது பேசுவாரா, அதால வந்து நான் பயந்துட்டு விட்டுருவேன்.
நாங்க வந்து அந்த மாரி வீடியோஸ்லாம் எடுக்கணுன்றதெல்லாம் நாங்க பிளான் பண்ணல. பட் இருந்தாலும் சின்ன சின்ன கிளிப்ஸு வித்தியாசமா ஏதாவது நமக்கு
வித்தியாசமா அது பண்ணும்போது நம்ம வந்து எடுத்து காட்டினா என்ன இருக்குதுன்ற மாதிரி இருந்தது.
கிடைக்கிறதா ஃபுட்டேஜ் ஏதாவது கிடைச்சதுன்னா ஷேர் பண்ணலான்றது.
அது வந்து எங்களுக்கு வந்து போனதுல இருந்தே வந்து ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்ததுனால தான் அதை எடுத்தேன். நான் எடுக்கணும்னா நான் எப்பயோ எடுத்திருப்பேன்.
அது ஐடியா இல்லை எனக்கு எடுத்து காட்டணும்னு கூட. திடீர்னு தான் ஒரு நாள் நான் சொல்லிட்டு இருந்தேன், ரொம்ப இதாக இருக்குது, ஏதாவது பார்க்கலாம், வெளியே போய் பார்க்கலாமா அப்படின்னு தான் நான் முதல்ல சொன்னேன். அதுக்கப்புறம் தான் சரி வீடியோவே எடுத்து பார்த்தா என்ன அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா வந்து நம்ம கண்ணுக்கு தெரியலனாலும் கேமராவுக்கு தெரியுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கௌசிப்பா என்னமோ சொல்கிறாராம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
பாய் பாய்.
பாய்.